வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினைத்தூய்மை. குறள் எண் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. கடிந்த கடிந்தொரார் செய்தாற் கவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கடிந்த அப்படின்னா வேண்டாததை, கடிந்தோரார் விலக்கி விடாமல் செய்தார் செய்தவருக்கு, ஒரு வேண்டாத விஷயத்தை விலக்கி விடாமல் செய்தவருக்கும் அவைதாம் அச்செயல் முடிந்தாலும் நிறைவேறினாலும் பீழை தரும் நான் துன்பத்தையே கொடுக்கும் அப்படின்றாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து ஒரு வேண்டாத ஒரு செயலை விளக்கணும் அப்படின்னு நினைக்கணும். ஆனால் அப்படி விளக்காமல் அந்த செயலை செய்தவருக்கு அந்த செயல் வந்து செய்து முடிக்கப்பட்டு அதனை நிறைவேற்றப்பட்டாலும் அந்த செயலானது இறுதியில் அவருக்கு துன்பத்தையே தரும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: வேண்டாததை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கு அச்செயல் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.